இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு இயல் ஏழு பகுதி இரண்டு மெய்கீர்த்தி. இதை எழுதியவர் இரண்டாம் ராசராச சோழன். நூல்வெளி. கோப்பரகேசரி, திருப்புவன சக்கரவர்த்தி என்று பட்டங்கள் கொண்ட இரண்டாம் ராசராச சோழனது மெய்கீர்த்தியின் ஒரு பகுதி பாடமாக உள்ளது. இம்மெய்கீர்த்தி பகுதியின் இலக்கிய நயம் நாட்டின் வளத்தையும் ஆட்சி சிறப்பையும் ஒரு சேர உணர்த்துவதாக உள்ளது. இவருடைய மெய்கீர்த்திகள் இரண்டு. அதில் ஒன்று தொண்ணூற்றி ஒன்று அடிகளை கொண்டது. அதில் பதினாறு முப்பத்தி மூன்று வரையிலான அடிகள் பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. இப்பாடப்பகுதிக்கான பாடப்பகுதிக்கான மூலம் தமிழ் இணைய கல்வி கழகத்தில் இருந்து பெறப்பட்டது. இப்பாடப்பகுதிக்கான மூலம் தமிழ் இணைய கல்வி கழகத்திலிருந்து பெறப்பட்டது. முதலாம் ராசராசன் காலத்தொட்டு மெய்கீர்த்தியின் கல்லில் வடிவமைக்கப்பட்டுள்ள மெய்கீர்த்திகளை கல்வெட்டின் முதல் பகுதியில் மன்னரை பற்றி புகழ்ந்து இலக்கியம் நயம்பட எழுதப்படும் வரிகள் இவை. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ராசராச கால கல்வெட்டு பதினொன்றாம் நூற்றாண்டு பெரிய கோவிலில் தஞ்சாவூரில் உள்ளது. இதுதான் பத்தாம் வகுப்பு இயல் ஏழு பகுதி இரண்டில் மெய்கீர்த்தி, ராஜராஜ சோழனின் மெய்கீர்த்தியை பற்றி சொல்கிறாங்க. இதுதான் அதில் உள்ள முக்கியமான notes. நல்லா படிங்க. அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய மெய்கீர்த்தியை சொல்கிற வரிகள். கல்வெட்டு தஞ்சாவூரில் பதிமூணு பதினொன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகள் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.